நேற்றைய நாளிலே ஸ்ரீலங்காவினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றிருந்தார். அந்த உரை இடம்பெற்றக்கூடிய முக்கியமான விஷயங்களை அந்த தொகுப்பிலே கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலே ஸ்ரீலங்காவிலே புதிய அமைச்சரவை, புதிய பிரதமர் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஸ்ரீலங்காவினுடைய பிரதமராக ஹரணி அமரசூரிய கலாநிதி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக 24 வருடங்களுக்கு பிறகு ஸ்ரீலங்கா வரலாற்றிலே ஒரு பெண்மணி பிரதமராக பதவி வகிக்கக்கூடிய முறை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கிறது என்று சொல்லலாம். இவருடைய பின்புலத்தை பொறுத்தவரையிலே எடின்பரோ பல்கலைக்கழகத்தினுடைய சமூக மானுடவியல் முனைவர் பட்டத்தை வந்து பெற்றிருக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதை பெற்றக்கூடிய இரண்டாவது ஸ்ரீலங்காவினுடைய பெண் என்ற பெருமை அவருக்குரியதாக இருக்கிறது. 1970 மார்ச் 6ஆம் தேதி பிறந்திருக்கிறார். இப்போது ஸ்ரீலங்காவினுடைய திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய சமூக ஆய்வுகள் துறையினுடைய மூத்த விரிவுரையாளராக பணியாற்றி வந்தார். 2019ஆம் ஆண்டு முதல் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தினார். அதே போல அந்த காலப்பகுதியிலிருந்து 2019 இதே போன்ற ஒரு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகிற போது அனுரகுமார திசாநாயக்கவுக்காக மேடைகளிலே நிறைய பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கிறார். 2020ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றத்துக்கு வந்தார். 16வது நாடாளுமன்றத்தினுடைய தேசிய பட்டியல் வேட்பாளராக JVP சார்பில் இவர் உள்ளே வந்தார் என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை பிரதமர்கள், பெண் பிரதமர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பரம்பரை ரீதியாக வந்திருக்கக்கூடிய பிரதமர்கள் என்ற விடயத்திலே வந்து குடும்ப ரீதியாக அந்த குடும்ப தொடர்பு அவர்களுக்கு செல்வாக்கை செலுத்தியிருக்கிறது. அப்படி இல்லாமல் தனித்து ஒரே ஒரு பெண்ணாக இவர் வந்திருக்கிறார் என்பது முக்கியமான விஷயம். 3 நாடாளுமன்ற ஆசனங்களை வைத்துக் கொள்ளக்கூடிய கட்சியிலிருந்து இப்படியான பிரதிநிதித்துவம் ஒன்று கிடைத்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, இடதுசாரி கொள்கையோடு தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்துக்கு வந்து குறுகிய காலத்திலே பிரதமராக இருக்கக்கூடிய பெருமையும் இவருக்குரியதாக இருக்கிறது. இன்று பகல் பொழுதிலே ஜனாதிபதி முன்னிலையில் அவர் பிரதம அமைச்சராக, பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். அது மாத்திரமல்ல, இந்த தேசிய மக்கள் சக்தி JVPயை பொறுத்தவரையிலே பல இடங்களிலே இந்த விடயத்தை தேர்தல் காலத்திலே பிரச்சாரமாக கூட முன்னெடுத்தார்கள். அதில் நேற்றைய நாளில் நான் குறிப்பிட்டிருந்த முக்கியமான விஷயம், அது காணொலியினுடைய பின்புற பகுதியில் வந்திருந்த என்ற அடிப்படையில் வந்து நிறைய பேர் தவற விட்டிருக்கலாம். குறிப்பாக அதிலே பல்வேறுபட்ட விடயங்கள், புதிய சட்டங்கள் அல்லது புதிய திருத்தங்கள், இவ்வாறான மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லி நிறைய பட்டியல் இருந்தது. வரிகளிலே குறைப்பு, அது மாத்திரமல்ல அமைச்சுகள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான அந்த ஒதுக்கீடுகள், இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்களை நிறுத்துதல் உள்ளிட்ட விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக உணவுப் பொருட்கள், சுகாதார சேவைகள், கற்றல் இவற்றுக்கான விடயங்களிலே வந்து வரி விலக்கு, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு அமைச்சருக்கு ஒரே ஒரு வாகனம் மாத்திரம்தான் கொடுக்கப்படும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஓய்வூதிய தொகை, அதே போல முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஓய்வூதிய தொகை, அவர்களுக்கான வீடு, பாதுகாப்பு, வாகனங்கள் இவைகள் தொடர்பிலே வந்து மறுபரிசீலனை செய்யப்பட்டு அவையெல்லாம் இல்லாமல் ஆக்கப்படும் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. அரசாங்கத்தினுடைய தேவையற்ற செலவுகளை குறைத்தல், மின்சாரம், நீர்ப்பட்டியல் இவற்றினுடைய எரிபொருட்களுடைய விலைகள் எல்லாம் குறைக்கப்படுதல் என்று சொல்லி பெரிய பட்டியல் ஒன்று இருந்தது. 50 வீதமாக ஜனாதிபதியினுடைய செலவுகள் குறைக்கப்படுதல், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்சியை விட்டு வேறு கட்சிகளுக்கு தாவுதலை தடுத்தல் என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்கள், சுற்றுலாத்துறை ஏனைய வருமானம் ஈட்டக்கூடிய துறைகளை வந்து மேம்படுத்தல் என்று சொல்லி பெரிய பட்டியல் ஒன்றை போட்டிருந்தார்கள். அதிலே வந்து குறிப்பாக இந்த தேர்தல் பிரச்சார மேடையிலே வந்து அனுரகுமார திசாநாயக்க ஒரு இடத்திலே இது குறித்து மிக தெளிவாக விளக்கியிருக்கிறார்.
එක, මන්ත්‍රීවරුන්ගේ විශ්‍රාම වැටුප අහෝසි.
முதலாவது, பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியம் இல்லாமலாக்கப்படும்.
හොඳද?
நல்லது, அது
හොඳ නැද්ද?
நல்ல இல்லையா? அது
නල්ලම්.
நல்லதானே?
පාර්ලිමේන්තුව මන්ත්‍රීවරුන්ට දෙන වාහන පර්මිට් අහෝසි කරනවා.
அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்குகின்ற வாகன பெர்மிட்டை இல்லாமல் செய்வோம்.
ඇමතිවරු 25යි.
அமைச்சர்கள் ஆக கூடுதலாக 25 பேர் தான்.
රාජ්‍ය ඇමතිවරු කියලා ජාතියක් නැත.
அங்கே ஒரு ஸ்டேட் மினிஸ்டர் என்கின்ற ஒரு பதவி இல்லை.
නියෝජ්‍ය ඇමතිවරු ඇමතිවරුන්ට සරිලන ප්‍රමාණය.
பிரதி அமைச்சர்கள் அமைச்சர்களுக்கு சமனான தொகையாக இருப்பார்கள்.
ඇමතිවරුන්ගේ පිටිපස්සේ වාහන හත අට යන්න තහනම්.
அமைச்சர்களுக்கு பின்னால் 7-8 வாகனங்கள் செல்ல முடியாது.
ඇමතිවරුන්ට ආණ්ඩුවෙන් ගෙවල් දෙන්නේ නැත.
அமைச்சர்களுக்கு அரசாங்கத்தினால் வீடு வழங்கப்படாது.
ඇමතිවරුන්ගේ ගෙදර ලයිට් බිල වතුර බිල ආණ්ඩුවෙන් ගෙවන්නේ නැත.
அமைச்சர்களுடைய வீடுகளிலே இருக்கின்ற லைட் பில், தண்ணி பில் அரசாங்கம் கட்டாது.
ජනාධිපතිවරයාගේ විශ්‍රාම වැටුපත් අහෝසි.
அதே போன்றுதான் ஜனாதிபதியுடைய ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும்.
හිටපු ජනාධිපතිවරු බලා ගන්න එක නතර කරනවා.
முன்னாள் ஜனாதிபதிகளை பார்த்துக் கொள்வது நிறுத்தப்படும்.
ජනාධිපතිවරු රට පුරා මන්දිර තියෙනවා.
ஜனாதிபதிக்காக நாடு முழுவதும் மந்திரம் இருக்கின்றது, மந்திரம் இருக்கின்றது.
ඒ මන්දිර ඔක්කොම අයින් කරනවා.
இந்த இடங்களை எல்லாம் நாங்கள் ரத்து செய்வோம்.
මන්ත්‍රීවරයෙකුට ඇමතිවරයෙකුට ආරක්ෂාව ඕන නම්
பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அமைச்சருக்கு பாதுகாப்பு தேவையாக இருந்தால்,
ආරක්ෂාව පිළිබඳ තර්ජනයක් තිබුණොත් විතරක්
பாதுகாப்பு தொடர்பான அவருக்கு ஏதாவது இருந்தால் மாத்திரம்தான் police ஐயாமாரை வழங்குவோம்.
පොලිසිය මහත්තුරු දෙනවා. ඇමතිගේ කාර් එකේ දොර අරින්න,
அமைச்சருடைய காருடைய கதவை திறப்பதற்கு, அவருடைய வைப்புக்கு குடைய பிடிக்கிறதுக்கு, இதற்காக police தர மாட்டோம்.
නෝනට කුඩේ අල්ලන්න දෙන්නේ නෑ පොලිසිය. හදන්න ඕන නැද්ද එම රටක්?
இவ்வாறு நாட்டை நாங்கள் கட்டியெழுப்ப தேவையில்லையா?
මම අවුරුදු 24ක් පාර්ලිමේන්තුවේ
நான் 24 வருடங்களாக பாராளுமன்றத்தில் இருக்கிறேன்.
කවදාවත් පොලිසිය මාත් එක්ක ආරක්ෂාවට ගත්තේ නෑ.
ஒரு நாளும் police உத்தியோகத்தை நான் பாதுகாப்புக்காக எடுக்கவில்லை.
පොලිසිය රටේ ආරක්ෂාව හදන්න.
police இருக்கிறது இருக்கின்றால் நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக, பொதுமக்களுடைய பாதுகாப்பத்தை பலப்படுத்துவதாக தான்.
පොලිසිය ජනතාවගේ ආරක්ෂාව හදන්න. ඒතර අපිත් ආරක්ෂා වෙනවා.
அப்பொழுது நாங்களும் பாதுகாத்துப்பட்டுக் கொள்வோம்.
මේගොල්ලෝ එහෙම නෙවෙයි කරන්නේ.
இவர்கள் இவ்வாறு செய்யவில்லை.
රටේ ආරක්ෂාව නැති කරලා
நாட்டின் பாதுகாப்பை இல்லாமல் செய்து
ඒගොල්ලෝ ආරක්ෂා වෙන්න පොලිසිය ගන්නවා.
அவர்களுடைய பாதுகாப்புக்காக police எடுத்துக் கொள்கிறார்கள்.
අපි එහෙම නෙවෙයි කරන්නේ.
நாங்கள் அவ்வாறு செய்ய மாட்டோம்.
රටේ නීති හා සාමය රකින්නවා.
எங்களுடைய நாட்டிலே சட்டத்தையும் சமாதானத்தை பாதுகாப்போம்.
අද අපේ රටේ පැතිරලා මේ මත්කුඩු මත්ද්‍රව්‍ය තියෙනවා.
எங்களது நாட்டிலே இப்பொழுது நாங்கள் பாருகின்ற பொழுது நாங்கள் சொல்லுகின்ற சாதாரணமாக சொல்லுகின்ற அந்த குடு இப்பொழுது நாட்டிலே நிறைய வியாபித்திருக்கின்றது.
මීට අවුරුදු 10ක් 15කට කලින් මේ තිබ්බද කුඩු?
இந்த நாட்டிலே 10-15 வருடங்கள் மூலம் இவ்வாறு எங்கள் நாட்டிலே குடு இருந்ததா?
මේ ඔක්කොම ගෙන දේශපාලකයෝ.
இது அனைத்தையும் கொண்டு வருவது அரசியல்வாதிகள்.
තමුන්නාන්සලා දන්නවා.
உங்களுக்கு தெரியும்,
කොළඹ දිස්ත්‍රික්කේ මන්ත්‍රී කෙනෙක් අහු වුණා වෑන් එකේ කුඩු කිලෝ 8ක් තිබ්බ ජීප් එකේ.
கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அம்புட்டார், அவருடைய ஜீப்பிலே இருந்து வேனிலே இருந்தது 8 கிலோ.
මන්ත්‍රීගේ ජීප් එකේ තමයි කුඩු අදින්නේ.
பாராளுமன்ற உறுப்பினர் ஜீப்பிலே தான் அந்த குடுவை கொண்டு செல்வார்கள்.
ගංජා වුණා හම්බන්තොට මන්ත්‍රීගේ ජීප් එකේ.
அதே போன்றுதான் கஞ்சா அம்புட்டது அம்பாந்தோட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய ஜீப்பிலிருந்து.
ආය ගංජා වුණා කෑගල්ලේ මහැමතිගේ මහිපාල හේරත්ගේ ජීප් එකේ.
அதே போன்றுதான் கேகல்லையில் இருக்கின்ற அங்கே முதலமைச்சராக மாகாண முதலமைச்சர் மஹிபால ஹேரத்துடைய ஜீப்பிலே இருந்தது கஞ்சா.
ඒ කියන්නේ කුඩු බෙදන්නේ ඒගොල්ලෝ.
அதன் கருத்து என்னவென்றால் குடு தயாரிப்பு விநியோகிப்பது அவர்கள் தான்.
ඔයගොල්ලෝ දැක්කද මේ ළඟදී රූපවාහිනී වැඩසටහනක් තිබුණා.
இந்த நாளிலே நீங்கள் கண்டீர்களோ தெரியாது, ரூபாய் தொலைக்காட்சியிலே ஒரு நிகழ்ச்சி நடந்தது.
එකම පක්ෂෙ හිටපු දෙන්න.
ஒரே கட்சியிலே இருந்த இருவர்,
වේලු කුමාර් රනිල්ට සහාය දෙනවා.
வேலுக்குமார் ரணிலுக்கு ஆதரவளித்தார்,
දිගම්බරම් සජිත්ට සහාය දෙනවා.
திகாம்பரம் சஜித்துக்கு ஆதரவளித்தார்.
දෙන්න එක පක්ෂෙන් පාර්ලිමේන්තුවට ආවේ.
இருவரும் ஒரே கட்சியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு வந்தவர்கள், ஒரே கட்சியில் இருந்தவர்கள்.
එකට පක්ෂෙ හිටියේ. මොකද ටීවී ඩිබේට් එකේදී කියන්නේ?
அந்த டிவி விவாதத்தில் என்ன சொன்னார்கள்?
දිගම්බරම් කියන වේලු කුමාරට
திகாம்பரம் வேலுக்குமார் சொன்னார், பார்குமார் என்றார்.
බාර් කුමාර් කියනවා. කිව්වේ නැද්ද?
சொல்லலையா? அப்படி சொன்னானே.
කිව්වනේ. වේලු කුමාර් කියනවා දිගම්බරන්ට
வேலுக்குமார் திகாம்பரம் சொல்றார், குடுதிகா என்று சொல்கிறார்.
කුඩු දිගා කියනවා. ඒ කියන්නේ මොකද්ද?
இதன் கருத்து என்ன?
මෙයා බාර් ගන්නවා,
அவர் பார் எடுக்கிறார், இவர் குடுவிக்கிறார்.
මෙයා කුඩු විකුණනවා. ඒකනේ මේ කියන්නේ.
இதனை சொல்றார் அவர்கள்.
එහෙනම් කවුද මේවා කරන්නේ? දේශපාලකයෝ.
ஆகையினால் யார் இதனை செய்வது? அரசியல்வாதிகள்.
ඒ නිසා ඔය සල්ලි වියදම් කරන්න කුඩු ව්‍යාපාරිකයන්ගේ සල්ලි.
ஆகையினால் அவர்கள் இவ்வாறான பணத்தை செலவழிப்பது யார் என்றால் குடுவிக்கிற வியாபாரிகளுக்கு காசு.
ඒ නිසා අපේ රටේ නීතිය සාමය රකින්න ඕන.
ஆகையினால் எங்களுடைய நாட்டிலே சட்டத்தை அமைதியை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
මේ කුඩු ව්‍යාපාරය තුරන් කරන්න ඕන.
இந்த குடு வியாபாரத்தை நாங்கள் இல்லாதொழிக்க வேண்டும்.
කරන්න ඕන නැද්ද?
செய்ய தேவையில்லையா?
ඕනනේ. අන්න ඒ වැඩේ කරන්න ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව.
வேணும்தானே? இதற்காக தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம்,
අපි කුඩු ව්‍යාපාරය කියලා ණයත් නෑ බයත් නෑ මතක තියාගන්න.
நாங்கள் குடு வியாபாரிகளுக்கு கடனும் இல்லை பயமும் இல்லை.
இவ்வாறான விடயங்கள் எல்லாம் இருக்கிற போது 4 புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஜனாதிபதிக்கு கீழே கணிசமான அமைச்சுகள் வருகிறது. ஏனைய அமைச்சு பொறுப்புகளை ஏற்கக்கூடியவர்கள் தங்களுடைய பதவிகளையும் பெற்றிருக்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கீழே வந்து பாதுகாப்பு அமைச்சு வருகிறது, நிதி, அதே போல பொருளாதார அபிவிருத்தி, கொள்கை திட்டமிடல், அதே போல சுற்றுலாத்துறை, சக்தி வளம், விவசாயம், காணி, உயிர் பல்வகமை ஊட்டல், அதே போல நீர்ப்பாசனம், மீன்பிடி, நீரியல் துறை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள், நீதி, பொது நிர்வாகம், மாகாண அமைச்சுகள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி சபைகள் உள்ளிட்ட விஷயங்கள், அதே போல தொழில் திணைக்களம் எல்லாமே அந்த அமைச்சுக்களே உள்ளடங்குகிறது. கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், பெண்கள், அதே போல சிறுவர் மகளிர் விவகாரம், இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஹரணி அமரசூரிய கீழே வருகிறது. இதற்கு அப்பாலே வந்து விவசாய வர்த்தகம், அதே போல வியாபாரம், உணவு பாதுகாப்பு, அதே போல கூட்டுறவு, அதனுடைய அபிவிருத்தி, கைத்தொழில் மேம்பாடு, இப்படியான விஷயங்கள் வந்து அதோடு சேர்த்து சுகாதாரத்துறைகளும் வருகிறது. விஜிதஹேரத்தை பொறுத்தவரையிலே அவர் புத்த சாசனம், மத விவகாரம், கலாச்சார அலுவல்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு தொடர்பா ஊடகம் தொடர்பிலான அமைச்சு பதவிகள் அவருக்கு இருக்கிறது. அதற்கப்பாலே போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகம், அதே போல விமான சேவைகள் அமைச்சு, பொது பாதுகாப்பு, அதே போல வெளிநாட்டு விவகாரங்கள், சுற்றுச்சூழல், வனவிலங்கு, நீர்ப்பாசனம், அதே போல தோட்டத் தொழில், இந்த விஷயங்களும் அவருக்குள்ளே அடங்குகிறது. கிராமிய உள்ளீடுகள் தொடர்பிலான அபிவிருத்தி, அதே போல வீடமைப்பு, இந்த விஷயங்கள் அந்த அமைச்சுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமாக கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. இது மாத்திரமல்ல, இன்றைய நாளில் இன்னும் ஒரு விசேட வர்த்தமானி ஒன்றை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. 6 மாகாணத்தினுடைய ஆளுநர்கள், 9 மாகாணம் ஸ்ரீலங்காவில் இருக்கிறது. ஒரு ஆளுநர் ஏற்கனவே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சஜித் பிரேமதாசவனுடைய மேடையில் ஏறினார். அதை தவிர்த்திருக்கக்கூடிய 6 ஆளுநர்கள் தங்களுடைய ராஜினாமா கடிதங்களை அனுப்பியிருந்தார்கள். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மத்திய மாகாணத்தினுடைய ஆளுநர் லலித் யு கமகே, அதே போல வடமத்திய மாகாணத்தினுடைய ஆளுநர் மஹிபால ஹேரத், தென் மாகாணத்தினுடைய ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன, கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் செந்தில் தொண்டமான், சப்ரகமு மாகாணம் நவீன் எரஞ்சன் டிசாநாயக்க, அதே போல ஊவா மாகாணத்தினுடைய ஆளுநர் ரவீந்திர ஆண்ட்ர விதானகமகே, இவர்கள் பதவி விலகலை ஏற்றுக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரை வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் PSM சார்ல்ஸும் தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை அனுப்பியிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களிலே அந்த விடயங்களிலும் மாறுபாடு வரலாம். இந்த விஷயங்கள் இருக்கக்கூடியதாக இன்று நாடாளுமன்றம் அநேகமாக கலைக்கப்படலாம் என்ற ஊகம் நிறைய பேர் மத்தியில் இருக்கிறது. இரவு 7 மணிக்கு ஸ்ரீலங்காவுக்கு இருக்கக்கூடிய மக்களுக்காக ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய ஜனாதிபதி 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்டவர் அனுரகுமார திசாநாயக்க விசேட உரையொன்றை ஆற்றப் போகிறார். அந்த உரைக்கு பின்பாக அநேகமாக இந்த நாடாளுமன்றம் கலையப் போகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இருக்கக்கூடிய விஷயங்கள், கிடைக்கக்கூடிய விஷயங்களை உடனுக்குடன் கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.